சண்டே மதியம் வீடு க்ளீனிங் ஒர்க்லாம் முடிச்சுட்டு சமையல் வேலையை ஆரம்பிக்கும் போது மணி 3, 3:30 பக்கம் ஆகிருச்சு. மாமா பாலே கறந்து எடுத்து வச்சிட்டாங்க. கையோட பாலும் காய்ச்சி எடுத்து வச்சுட்டேன். நாட்டுக்கோழி எடுத்து வந்திருந்தாங்க, கிரேவி தான் ரெடி பண்ணியிருந்தேன். மிக்சி ஜாரில் 1 டீஸ்பூன் சீரகம், மிளகு, சோம்பு, ஒரு துண்டு இஞ்சி, 10 பல் பூண்டு போட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் கடலெண்ணெய் விட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டு பொரிஞ்சதும் வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி அரைச்சி வச்சுக்க பேஸ்ட் போட்டு பச்சை வாசனை போனதுக்கப்புறமா க்ளீன் பண்ணி வச்சிருக்க 3/4 கிலோ நாட்டுக்கோழி வந்து சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் வீடியோவில் யூஸ் பண்ணியிருக்க இந்த கடாய், உட்டன் பவுல், மில்க் குக்கர் எல்லாமே இண்டஸ் வேலியிலேருந்து சென்ட் பண்ணியிருந்தாங்க. லாஸ்ட்டாக போட்ட லாங் வீடியோவில் டீட்டெயில்ஸ் எல்லாமே ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வாங்கும்போது நம்ம கோடு உமா, உமால WA use பண்ணணும். 12% ஆஃபர் கிடைக்கும். கமெண்ட் அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ் எல்லாமே ஆட் பண்ணுறேன். நாட்டுக்கோழி நல்லா வதங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், உப்பு போட்டு தண்ணி விட்டு நல்லா வெந்ததுக்கப்புறம் கடைசியாக தேங்காய் ஊற்றி திக்கானதுக்கப்புறம் கொத்தமல்லி தழை போட்டு இறக்குனீங்கன்னா சூப்பராக ட்ரை பண்ணி பாருங்கள்.